ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களும் இந்த பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு எல்லாரும் அவங்கவுங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சு அவங்களோட குலதெய்வத்தை வழிபடுறது வழக்கம். நம்மளும் வந்து நம்மளோட குலதெய்வத்தை கோயிலை போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வச்சு வழிபடுறதுக்காக தான் போயிருக்கிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோவில்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு கிராமம், ஊத்துப்பட்டி அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு மலைக்கு மேலே தான் நம்மளோட குலதெய்வம் வந்து இருக்குது. மற்ற நாட்களில் இங்கே அனுமதி கிடையாது போகிறதுக்கு, இது ஃபாரஸ்ட்டோட கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ இந்த ஒரு நாளில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மேலே போய் குலதெய்வத்தை வழிபடுறதுக்காக பர்மிஷன் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அதுக்காக தான் நம்ம போயிட்டுருக்கோம். பங்குனி வெயில் சும்மா பல்ல காட்டிட்டு அடிக்குன்னு சொல்கிறது சும்மா இல்லைங்க, உண்மையிலேயே அப்படி தான் இருக்குது. சரியான ஹாட்டு, சரியான வெயில். நேற்று
நிறைய கால் வலி தாத்தா.
என்ன ஏற முடியலையா?
இல்ல, அப்பா கேன் தூக்கிட்டு ஏறினாங்க.
ஆ இல்லை, பாதி மலை ஏறியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக பொட்டல் காடு, ஒதுங்கிறதுக்கு கூட ஒரு மரமும் எதுவுமே கிடையவே கிடையாது. இந்த வெயிலில் தான் வந்து நம்ம ஏறி நம்ம குலதெய்வத்து சாமியை வந்து பார்க்குறதுக்காக போயிட்டுருக்கோம். ஒரு சின்ன ஒரு ட்ரக்கிங் போகிற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கும் கண்டிப்பாக. பூரா கல்லும் மண்ணும் பாறையுமாக தான் இருக்குது. தென் மாவட்டங்களில் அதிகமாக மழையே வந்து கம்மியாக தான் பெய்யும். ஸோ சுத்தமாக மழை அந்த பங்குனி மாதம் பெய்யாதனால பயங்கர வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக ஸ்லிப் ஆனால் கூட கால் புரட்டி விட்டுரும், அந்த மாதிரி தான் இருக்குது. பூரா கல்லும் மண்ணுமா கிடக்கு. செருப்பு இல்லாமல் கண்டிப்பாக ஏற முடியாது. ஸோ கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பக்கத்தில் வந்துட்டோம்.
ரைட் ஆகணும் ஃபேஸ்.
ஆ
ஃபேஸ் ரைட் ஆகணும், இது ஒரு பீஸ் கிடைக்கும்.
பேசு, அது வேறு. இது வந்து மேலே ஏறது கஷ்டப்படுறோம்ல. தூக்கிட்டு போ, அதே தூக்கிட்டு போ மாப்பிள்ள.
எனக்கு இளவட்டம் நீண்டாச்சு. எப்போ போங்க, தயங்காதீங்க. அப்புறம் நாங்கள் தயங்கிடுவோம்.
தண்ணி வேணா கொஞ்சம் குடிங்க.
நம்ம தண்ணி குடிங்க.
தண்ணி கொஞ்சம் குடிங்க.
ஆஹா, அங்கிட்டு போடுவான். நம்ம சாமி கிட்ட போயிடுவோம்.
அவ்வளோ பக்கத்தில் வந்துட்டோம்ல.
தண்ணி குடிச்சா நடக்க முடியாது.
தண்ணி குடிச்சா அம்மாடி இந்த பானை மட்டும் வெளியே விடு. பத்த வச்ச ரெண்டு குடிங்க. சரி.
ஏம்மா, கோயில் சாமி கோயில்கிட்ட வந்தாச்சு. சொந்த பந்தெல்லாம் நிற்கிது. பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடியா. அவ்வளோ சொந்தங்களையும் ஒரே இடத்துல பார்க்குறதே ஒரு சந்தோஷம்தான். ஸோ எல்லோரும் வெளியூரில் தான் இருக்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு சில டைமிங்கில் தான் வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ அதுக்காகவே வந்து நிறைய பேர் வந்து பொங்கல் வைக்க போகணும்னு சொல்லிட்டு வருவாங்க. நிறைய பேர் முன்னாடியே வந்து கிட்டத்தட்ட பாதி பேர் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நம்ம கொஞ்சம் கிளம்புனது லேட்டு, நமக்கு கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ் அப்படின்றதுனால வர்றதுக்கு நேரமாகி போச்சு. இப்போ அடுத்து என்னென்னா உடனே வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான விஷயங்களை வந்து டக்கு டக்குன்னு ரெடி பண்ணணும். ஸோ ஆளாளுக்கு ஒரு ஒரு விஷயங்கள் பண்ணால் தான் வந்து முடியும். ஏய் பாத்துரா பாத்துரா. ஸோ விறகு எடுக்கிறது, தண்ணி எடுக்கிறது, பாத்திரத்தை அரேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பண்ணணும். ஸோ அந்த வேலையை வந்து பார்க்க தான் வந்து அடுத்து நம்ம போகணும். மலையோட உச்சிக்கு வந்துட்டோம். பூஜை சத்தம் கேட்குது. ஸோ ஒரு ஒருத்தராக வந்து பார்த்தோன்னா பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஃபேமிலி இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. அடுப்பெல்லாம் செட் பண்ணி பாத்திரத்தெல்லாம் வச்சு கழுவி அரிசியெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டுட்ருக்காங்க. ஸோ மலை மேலே இருக்கும். இதுதான் வந்து வருஷம் வருஷம் இந்த மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு பொங்கல் வைக்கிற இடம். நம்ம வீட்லேயும் வந்து அடுப்பெல்லாம் செட் பண்ணி பானை ரெடி பண்ணி பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு வழியாக எப்படி பார்த்தாலும் ஒரு 30 to 45 minutes பொங்குறதுக்கு ரெடி ஆயிரும். ஸோ ஒரு ஒருத்தராக வந்து பொங்கல் வைக்க வைக்க சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இறங்கிடுவாங்க. ஏன்னா இங்கே நிறைய பேர் வந்து நிற்க முடியாது, சின்ன இடம் தான். பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கீழே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அங்கே போயிட்டு சாப்பிட்றது, பொங்கல் சாப்பிட்றது எல்லாமே கீழே தான். இதுதான் வந்து நம்மளோட குலதெய்வம். ஒரு சின்ன ஒரு சிலை பாறைக்கு கீழே இருக்குது, அவ்வளோதான். இங்கே மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் சாமி அப்படியே தான் வந்து இருக்கும். அதுக்குன்னு கூடாரம் கீடாரம் கொட்டாயே எதுவுமே கிடையாது. ஸோ வருஷத்தில் ஒரு நாள் குலதெய்வத்தை போயிட்டு சாமி கும்பிடணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுபடி நம்ம இன்றைக்கி சாமி கும்பிட வந்திருக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்கீங்களா? உங்கள் குலதெய்வம் கோயில் எங்கே இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த இடத்துல இந்த வீடியோவில் நான் ஒரு பதிவு பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வருஷத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறோம். போகும்போது என்ன பண்ணுறோம், பூஜைக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு எல்லாத்தையும் வந்து சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே அப்படியே போட்டுட்டு போயிடுறோம். இதனால் என்ன ஆகுதுன்னா அங்கே ஒரு பொல்யூஷன் க்ரியேட் ஆகுது. ஸோ அந்த தப்பை பண்ணாதீங்க. சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தேவையில்லாத பொருட்களை, பிளாஸ்டிக் பொருட்கள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கேரி பேக்கில் எடுத்துகிட்டு கீழே எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு இடத்துல போட்டுருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுத்தமாகவும் இருக்கும். பாதி பேர் கிளம்பிட்டாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். க்ரௌடு வந்து பாதிக்கு பாதியாக குறைஞ்சிருச்சு. ஸோ நம்ம தான் கடைசின்னு நினைக்கிறேன். பூஜை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு.
சாமி கும்பிட்டாச்சு, பொங்கல் வச்சாச்சு. முன்னாடி பாருங்க, ஒருத்தன் சாமி ஆடி ரெடியாக நிற்கான்.
ஓகே, இப்போது நம்ம வீடியோ கூட எண்டுக்கு வந்துட்டோம். பூஜையெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. இனி கீழே இறங்கி அங்கே போய் சாப்பிட வேண்டியதுதான். ஸோ எப்பயுமே சொல்கிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
கீழே இறங்கிட்டு இருக்கோம்.